இது நான் பல மேடைகளில் சொன்னதுதான். எத்தனை தடவை சொன்னாலும் நாக்கு தெழும்பேறினாலும் மனசு இன்னும் சந்தோஷப்படக்கூடியது. இந்த வருடம் பொங்கல் அன்று எனக்கு வந்து ஒரு ஃபோன் கால். என்னுடைய மாணவர் காஷ்மீர்ல இருந்து ஃபோன் பண்ணாரு. ஹாப்பி பொங்கல் ஜேபி மேம், எங்கடா இருக்க? வரிசையா சொல்லிட்டே வந்தார். சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் சொன்னாரு, மோஸ்ட் ப்ராபப்ளி பை செப்டம்பர் எனக்கு போஸ்டிங் வந்திருக்கும் மேம். அந்த இடத்துல மொபைல் எடுக்காது, அந்த இடத்துல லேப்டாப் எடுக்காது, அந்த இடத்துல தபாலுக்கான வேலையே கிடையாது. மாத்து உடுப்பு ஒரே ஒரு ஜோடி இருக்கும், அவ்வளவே தான். மற்றபடி உணவு கூட என்கிட்ட இருக்கக்கூடிய சாக்லேட்ஸாக தான் இருக்கும். மொழி கூட எனக்கு மறந்து போயிடும், ஏன்னா யார்கிட்டையும் நான் பேசக்கூடிய வாய்ப்பு கூட எனக்கு இருக்காது. I'll be posted in the traditional infiltration route into India. இந்தியாவிற்குள் காலம் காலமாக அந்நிய நாடுகள் ஊடுருவக்கூடிய பாதையில் எனக்கு பணி கிடைக்கும். ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி பதினான்கு தேதினா எப்படி இருக்கும் தெரியும். நாம் அன்னைக்கு கூட ஒரு போர்வை இழுத்து போத்தி அது அங்கேயும் இங்கேயும் போயிடாம ரெண்டு காது கெடுக்கல சொருகிட்டு ரொம்ப சந்தோஷமா ஒரு புறா முனகலோட எப்படியும் சூடான ஒரு காஃபி தயாரா இருக்குங்கிற நம்பிக்கையில உட்காந்துருக்கக்கூடிய நபர்கள். காஷ்மீர்ல எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். நான் சொன்னேன், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, பயமா இருக்கு. அது எப்படி சில அம்மாக்களுடைய வயிற்றுல மட்டும் இந்த மாதிரி வீரமாகவே குழந்தைங்க எல்லாம் பிறக்கிறாங்க? எல்லா அம்மாக்காரையும் நொந்து தானே பெத்துக்க முடியும், எவ்வளவு தும்மி பெத்திருக்க மாட்டா, எல்லாம் பத்து மாசம் கஷ்டப்பட்டுதான். அது எப்படி உங்க அம்மா மட்டும் இப்படி முதுகெலும்ப ஒரு எக்காலையும் இரும்பாலையும் பண்ணி ஒரு குழந்தைய அனுப்பியிருப்பா அப்படின்னு கேட்டேன் நான். Then he went on to say, நான் சொன்னேன், நேச்சர் ஆஃப் your job எப்படிமா இருக்கும்? எனக்கு போர் வீரனுடைய ஆசிரியர்னு வேணா பெருமைப்பட்டுக்கலாமே தவிர பெருமை மட்டும்தான் எனக்கே தவிர பாடுபடுறது போற அந்த குழந்தையாக இருக்கும். அப்போ அவர் சொன்னாரு, I am belong to the red category madam. Red கேட்டகரினா என்னப்பா எனக்கு புரியல. என்ன ஆரஞ்சு அப்படின்னு சொன்னா கூட கால் ஷூ லேசா கழட்டிக்கலாம், இடுப்புல இருக்கக்கூடிய என்னுடைய ஆயுதம் it can be magazine can be empty, என் கையில இருக்கக்கூடிய கன்ல மேகசின் காலியாக கூட வைக்கலாம். ஆனா ரெட் கேட்டகரினா ஷூ லேஸ் டை பண்ணி தான் இருக்கணும், மேகசின் should be loaded. இருபத்தி நான்கு மணி நேரங்களும் வாரத்தின் ஏழு நாட்களும் வருடம் பூரா இப்படிதான் இருக்கணும். ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இனி எப்படி நான் ஹாப்பி பொங்கல் நான் எப்படி ஹாப்பியா கொண்டாட போறேன்? அப்போ அவர் சொன்னாரு, ஐயோ ஜெபி மேம் கவலைப்படாதீங்க, ஜாலியா பொங்கல் கொண்டாடுங்க, நாட்டை நான் பாத்துக்கிறேன். இது இதை நான் உங்ககிட்ட சொல்லணும், ஏன்னா எனக்கு இந்த நேஷன் பில்டர் அவார்டு கொடுக்கும்போது ரொம்ப கூச்சமா இருக்கு. வாங்கும்போது அதுதான் சொன்னேன், பரிசுகள் செய்ததற்காக கிடைக்கும், விருதுகள் செய்ய வேண்டியதற்காக கிடைக்கும், நான் என்ன செய்யணுங்கிறதுக்காக கொடுத்துருக்கீங்க. சரி, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஓகே, இனி போற இடமெல்லாம் மீண்டும் மீண்டும் இதையே சொல்லணும், மீண்டும் மீண்டும் கைகூப்பி தொழ வேண்டிய ஆட்கள் உண்டு அப்படின்னா நாட்டை காப்பாற்றக்கூடிய அந்த குழந்தைங்க தான்.
மறுபடியும் இருபத்தி ஆறு ஜனவரி, இன்னும் குளிர் விட்டு போகலை. ஏதோ ஒரு மேடையில் நான் இன்னும் காலையில் ஒன்பது மணிக்கு நான் பேசிட்டு இருக்கேன். என் முன்னால் இருக்கக்கூடிய அந்த மொபைலில் என்னுடைய நான் சொல்லக்கூடிய இந்த student, he's in major cadre, மீறி போனால் இருபத்தாறு வயசு இருந்தால் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அவருக்கு பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் அப்போ நான் ஒரு நாலு செமஸ்டர் லாங்குவேஜ் டீச்சராக போயிருக்கேன், அவ்வளவே தான். மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியது தேசப்பற்று அப்படிங்கிறது ஏதோ ஒமட்டும் போது தொட்டு நக்கிற ஊறுகாய் இல்லை. தேசப்பற்றுங்கிறது சுவாசம் மாதிரி. மூச்சு விடுறது நமக்கு மூச்சு அடைக்கிற வரைக்கும் தெரிஞ்சதே கிடையாது. மூச்சு அடைக்கும் போது ஓஹோ மூச்சு விட்டோமான்னு தோணும். ஏதாவது பிரச்சனை வர வரைக்கும் யாரும் திரும்பி நாட்டை பத்தி பார்த்தது கூட கிடையாதுப்பா. வேணா ஒரு ஐபிஎல் மேட்சுக்காக ஓடி ஓடி டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்காக வேணா கொண்டாடலாமே தவிர மற்றபடி ராணுவ வீரர்கள் இந்த நிமிஷமும் காப்பாத்திட்டு இருக்காங்கன்னு உணர மாட்டோம். இதை சொல்லி ஒரு மேடையில் நான் சொல்லி முடிக்கிறேன். அந்த குழந்தையோட பேர் மறுபடியும் ஃபிளாஷ் ஆகுது. I couldn't attend on to the phone because I was on the dais. பேசிட்டு இருக்கேன் நான். பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பன்னிரெண்டு மணி அளவில் மறுபடியும் he called me. இப்போ நான் சொன்னேன், நான் உன்னை பற்றி தான் பேசிட்டு இருந்தேன், நூறு ஆயுசு உனக்கு. அந்த அரங்கத்துல இருந்த எல்லாரும் எழுபது வயது தாண்டினவங்க அத்தனை பேரும் எழுந்து நின்று உனக்காக கை தட்டினாங்கடா, அத்தனை பேரும் உனக்காக வேண்டிட்டாங்க, ஏன் ஆயுசும் சேர்த்து வச்சு அமோகமா இருப்ப மகனே நீ அங்க அப்படின்னு சொன்னேன். அடுத்த அஞ்சு நிமிஷம் ஒண்ணுமே பேச்சே இல்லை. தென் ஐ ஆஸ்ட், அழுதுட்டு இருக்கியா கண்ணா? ஆமா மேம், சில சமயம் இப்படிதான் தனியா இருக்கும்போது ரொம்ப அழுக வந்துடுது, என்ன பண்றதுன்னு தெரிய மாட்டேங்குது. நான் அப்பப்போ உங்க ஆடியோ போட்டு கேட்டுக்குவேன் மேம், வீடியோ எல்லாம் பார்த்துக்குவேன் மேம் அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப தேங்க்ஸ்பா அப்படின்னு சொன்ன போது அடுத்தது அவர் சொன்னாரு, என்ன மீறி போனா இருபத்தாறு வயசு குழந்தைங்களுக்கு வார்த்தைகள் எங்கிருந்து வருதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல, மொழி எங்கிருந்து இவ்வளவு அழகா வருதுன்னு எனக்கு நிஜமா தெரியல. மிகப்பெரிய ஒரு கவிதன் கவிஞனாக இருக்கலாம், ஆயிரம் விருதுகள் வாங்கின கவிஞனாக இருக்கலாம், அந்தரங்கத்திலேருந்து வராத அந்த வார்த்தைகள்லாம் இந்த சின்ன சின்ன குழந்தைங்களுடைய நாக்குலேருந்து எவ்வளவு அழகா வருது. அப்போ he's just said, J B ma'am, இனி எங்கேயாவது போனா என்னை பத்தி எல்லாம் நீங்க பெருமையா பேசவே வேண்டாம், நான் இல்லாட்டா கூட இந்திய ராணுவம் இருக்கும், இந்திய ராணுவம் இல்லைன்னா இந்தியா இருக்காதுன்னு சொல்லுங்க மேம் அப்படின்னு சொல்லி. நான் இந்த அவார்டை கண்டிப்பா இவங்களோட தான் நான் பகிர்ந்துக்கிறேன், இவங்களோட மட்டும்தான். ஏன்னா அவங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவார்டினுடைய எத்தனாவது நபரா என்னை நிறுத்தினா எனக்கு அந்த தகுதி வரும்னு தெரியாது. ஏன்னா அந்த வயசுலயும் எனக்கு அவ்வளவுதான் புரிஞ்சுது, இந்த வயசுலயும். சரி, செப்டம்பர் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் சென்னையில் இருக்கேன், வந்துட்டு இருக்கேன் திரும்பி ட்ரெயினுக்காக வர்றதுக்காக. வரும்பொழுது மறுபடியும் ஃபோன் கால். அடுத்த நிமிஷம் சொல்லு, அவ்வளோவே தான் இருக்கும் என் வார்த்தை. ஒன்னா சொல்லு தலைவா, இல்லைன்னா சொல்லு மகனே, இப்படிதான் போகும். சொல்லுடா, ஹலோ எல்லாம் அனாவசியம், ஏன்னா வார்த்தைகளுக்கு நேரம் இல்லைங்க. அவசர அவசரமா பேசும்போது ஒரு ஹலோக்கெல்லாம் எதுக்கு வேஸ்ட் பண்ணணும். சொல்லுமா, சொல்லுடா, ஃபிளாக் ஹாய்ஸ்டிங் பண்ணியாச்சா? ஆ முடிஞ்சதுப்பா. அப்புறம் நீ? ஆ போஸ்டிங் ஆயிடுச்சு மேடம், ஒரு fifteen thousand feet above the sea level, fifteen thousand feet above the sea level கொடி ஏற்றிட்டேன் மேடம், கொடி ஏற்றிட்டேன்.
நான் இது உங்களோட கண்டிப்பா பகிர்ந்துக்கணும், கண்டிப்பாக பகிர்ந்துக்கணும். ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம சந்தோஷப்படும் போது இந்த குழந்தைங்களை பத்தி பகிர்ந்துக்கணும். இந்த மாதிரி குழந்தைங்களுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேர் எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால நான் சொல்றேன், இந்த அவார்டு வந்து எனக்கு சொந்தம்னு எடுத்துக்க எனக்கு எந்த உரிமையுமே கிடையாது. மறுபடியும் அந்த குழந்தை கூப்பிட்டா நான் சொல்வேன், உனக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்கடா அப்படின்னு. Then again another student he called, he has been posted back in Coimbatore. கேட்டேன், கோயம்புத்தூருக்கு வந்திருக்கியா? ஆ, உங்களுடைய ஆடியோ எல்லாம் கேட்குறேன் நான். ஆடியோ கேட்குறியா? சரி. அப்புறம் ரெண்டு பேட்ச், இவருக்கு நான் சொன்ன இருபத்தாறு வயசு, அவருக்கு மீறி போனால் இருபத்தெட்டு வயசு. Is also in major cadre. Coimbatore வந்துட்டேன் மேடம். யாரெல்லாம் இருக்கீங்க வீட்டில்? அம்மா, அப்பா, நான், அப்புறம் பிரதர். ஓகே, அவ்வளோதான். ஆனால் நான் முதல்ல சொன்ன அந்த இன்னொரு மேஜர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட சொன்னேன், டேய் உனக்கு ரெண்டு வருஷம் senior, he is posted in Coimbatore அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் he asked, okay இங்கே வந்துட்டாரா அவரு, நீங்க போய் பார்த்தீங்களா மேம்? நீ போய் பார்க்கணும் கடமா, என் ஸ்டூடெண்ட் எல்லாம் நாட்டுக்காக போராடிட்டு இங்கே போஸ்ட் ஆயிருக்கு வந்திருக்காங்க. Ma'am, you know something, he lost his eyesight ma'am, கண் பார்வை போயிடுச்சு. அதுக்கப்புறம் டிஃபென்ஸ்ல அவரை வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. He fought against the government, supreme கோர்ட்டோட போய் he won the case ma'am. நான் இங்கே ஜவானா, இந்த சோல்ஜராக, நான் ஒரு மேஜராக இந்த நாட்டுக்கு உழைக்கணும் அப்படிங்கிற என்ன கண் பார்வை போச்சு அப்படிங்கிறதுக்காக டியூரிங் அன் ஆப்ரேஷன், அவ்வளவே தான். ஏதோ ஒரு போராட்ட சூழல்ல கண் நான் விலக மாட்டேன் இதுலன்னு சொன்னதுக்கப்புறம் he was in the intelligence section, now they have brought him back to Coimbatore அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப பெரிய சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த மார்ச் மாதம், ஏப்ரல் நான் ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னால, ஒரு ரெண்டு வருஷம் முன்னால படிச்சுட்டு போன அந்த குழந்தை, he came close crop, அந்த தலையெல்லாம் பார்த்து அந்த நிமிர்ந்து நிற்கிறதெல்லாம் பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. பத்து கண் கடன் வாங்கி வச்சு பார்க்கலாம் போல இருக்கு. அவ்வளோ அழகா இருக்காங்க குழந்தைங்க பார்க்கறதுக்கு. நாட்டுக்காக உழைக்கும் போது இன்னும் ரொம்ப அழகா இருக்காங்க. And I just talk to him. இப்போ இந்த ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி எனக்கு ஃபோன் பண்ணும்போது, ஜேபி மேம், you know யார் கூட இருக்கேன்னு தெரியுமா? யாரு? இன்னொரு பிஎஸ்ஜி கேஸ், உங்க ஸ்டூடெண்ட் தான், அவனும் ஜாயின் பண்ணியிருக்கான். நாங்க ரெண்டு பேரும் உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். நான் சிரிச்சுட்டே சொன்னேன், அதான் எனக்கு பொறையேறிட்டே இருந்ததாடா அப்படின்னு கேட்டேன். எங்கிருந்து எங்க இந்த குழந்தைங்க எங்க இருக்காங்க நான் இன்னும் விவரங்கள் கேட்க முடியாது, because they're all already posted. ஒரு டிவி முன்னால உட்காந்து ஊடுருவல் பாகிஸ்தான் அத்துமீறி உள்ள வந்திருக்கு, இதனால் இவ்வளவு ஜவான்கள் அடிபட்டிருக்குன்னு ஏதாவது சொல்லும் பொழுது ஒரு நிமிஷம் தலையிலிருந்து கால் வரைக்கும் கலங்கி போயிருங்கிறது சத்தியம். ஆண்டவங்கிட்ட மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடியது, நான் கேட்காமையே எல்லா வசதியும் எனக்கு கொடுத்துட்டேன், போதும், மிக்க நன்றி. இனிமே ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னா மறுபடியும் அம்புக்குரிய திருப்பி நான் விட வேண்டிய இடம். எங்களுடைய உயிருக்கெல்லாம் பாதுகாவலாக அங்கே போய் உட்காந்துருக்கிற குழந்தைக்கெல்லாம் ஆண்டவா இன்னும் நிறைய ஆயுள் கொடு. இது மட்டும்தான் என்னுடைய பெரிய பிரார்த்தனையாகும்.